விஜய்க்கு வந்து ஒரு கூட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டம், அந்த விஜய் கூட்டம் வந்து ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டமாகவே இன்னும் இருக்கு. அது இன்னும் வந்து கன்வெர்ட் ஆகவே இல்லை, தொண்டராக வந்து கன்வெர்ட் ஆகலை. அது தொண்டராக கன்வெர்ட் ஆகியிருந்தாங்கன்னா இந்நேரம் உங்களுக்கு தெரியும் கேட்டால், மாவட்ட ரீதியாக வந்து ஒரு கட்டமைப்பு இருந்ததுன்னா அந்த ஒவ்வொருத்தரும் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு கூட்டத்துக்கு வரக்கூடியவர்கள் கூட இதை யாருமே கவனிக்கவே இல்லை. அதில் இருக்க வியூக அமைப்பாளர் கூட கவனிக்கவே இல்லை. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துலேருந்து ஒரு வேனில் லாரியில் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாரியிலையோ இல்லை வாகனத்தில் வராங்க, இல்லை டெம்போ டிராவலர்னாக்கா இந்த மாவட்டம்னு சொல்லி வரும்.
ஆ.
இப்போ விசிகாவர் வந்து ஏதாவது ஒரு மாவட்டத்தை நீங்கள் ஒரு மாநாடு நடத்துகிறாங்கன்னா எந்த இடத்துல இருந்து மாநாடு வராங்கன்றதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பேனர் கட்டியிருப்பாங்க. இங்கே எந்த பேனரும் கிடையாது, எல்லாமே இண்டிபெண்டாக வந்த மாதிரி தான் இருக்குது. மாவட்ட அளவில் இருந்து கட்டமைப்போடு வந்த கூட்டமே இல்லை விஜய் இது. அப்போது இன்னைக்கு ஸ்ட்ரக்சர், கட்சியோட ஸ்ட்ரக்சர் இருக்குன்னா திமுக இருக்கு, அதிமுக இருக்கு. மற்ற கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறிய கட்சிகளுக்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் விஜய்க்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா மாவட்ட கட்டமைப்புன்றே கிடையாது. மாவட்ட செயலாளர் இருப்பார், ஆனால் அவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எத்தனை ஒன்றியம், எத்தனை வந்து வட்டம், இவங்கெல்லாம் வந்து இவருக்கு பின்னாடிலாம் இருக்கிறாங்களான்னா கிடையாது. ஆக கட்டுப்பாடு இல்லை. முழுக்க முழுக்க வந்து விஜய் பார்க்க வந்த கூட்டம். இல்லைன்னா வந்து ஏன் தள்ளிக்கிட்டு மேலே ஏறுறான், ரேம்பில் ஏறுறான், அந்த ரேம்பில் ஏறாமல் இருக்குது நீங்கள் ஏன் கிரீஸை தடவுறீங்க? கிரீஸுக்கு பதில் அங்கே மாவட்ட செயலர் தான் நிற்கணும். அப்போ இங்கே கண்ட்ரோல் கட்டுப்பாடு இல்லை. நீங்கள் பொத்தாம் பொதுவாக வந்து நீங்கள் சொல்லலாம், நான் வீட்டுக்குள்ளே இருந்து நான் வரேன், நான் வீட்டுக்குள்ளே ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு 6 மாதம் முன்னாடி ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்றாங்க. இப்போ அவங்கள கேட்குறேன், இல்லை இல்லை நான் வந்து திமுகவுக்கு தான் போடுவேன், இல்லைன்னா வந்து அதிமுக போடுவேன், நான் விஜய்க்கு போடல. விஜய் நான் நடிக்கவே நடிக்கலாமே, ஏன் வந்து அவர் வந்து அரசியலுக்கெல்லாம் வராது, அவருக்கு செட் ஆகலை. புரியுதுங்களா? செட் ஆகலை இல்லை, செட் பண்ணிக்கல.
ம்.
நீங்கள் பெருந்தன்மையான மகளிர் அணி உங்ககிட்ட இருக்கிறாங்களா? இல்லை, எல்லாம் தருதலைங்களா இருக்குது.
ம்.
நம்ம பார்க்குறோம். ஒன்று சொல்லுது வந்து கேட்டால் என் வீட்டுக்காரோட எனக்கு பிடிக்கிறது வந்து விஜய் தான் பிடிக்கணும். பார்த்தோமா இல்லையா? ஆண்களில் வந்து பார்த்தீங்கன்னா துண்டு போட்டு நேராக டாஸ்மாக் கடையில் போய் நிற்கிறான், நம்ம பார்க்குறோம்ல.
ம்.
ஐயோ இது வந்து மற்ற கட்சி நடக்கிறதுன்னு கேட்டால் நீங்கள் சொல்லலாம் எங்கேயோ ஒன்று நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் யார்? நீங்கள் வந்து 2 பேருக்கும் மாற்று அரசியல் தர வரவங்க, வரக்கூடியவங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் மரியாதை இருக்கணும்ல. கம்பத்து மேலே ஏறாதுன்னா ஏறுறான், கொடி மேலே ஏறாதுன்னா ஏறுறான், சேரை உடைக்காதுன்னா உடைக்கிறான்.
ம், ம்.
நீங்கள் எதெல்லாம் நீங்கள் வந்து கூடாதுன்னு சொல்லிக்கலாம் அதெல்லாம் செய்கிறான். அப்போ நீங்கள் ஓட்டு போடுங்கன்னா அவன் போட மாட்டான். ஏற்கனவே எங்கள் தலைவர் எது சொன்னாலும் கேட்க மாட்டோம், நாங்கள் ஓட்டு மட்டும் போடணுமா, ஒன்றா மிஷின் ஒன்றா எடுத்து வீட்டுக்கு போகிறேன்றான்.